வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள்.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யூடியூபர் கிருஷ்ணா எதிர்வரும் 2/4/2025 வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மல்லாகம் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த யூடியூபர் தொடர்பான காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் 9ஆம் திகதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை சில்லையூர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் கடந்த 10/3/2025 அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தினர். இதன்போது குறித்த யூடியூபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் 2/4/2025 வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் நடந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக பிடியாணை பெற்றிருந்த அவர் இன்று காலை முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை கோரி தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று முன்தினம் முடிவு செய்தது. அதற்கமைய தேசபந்து தென்னகோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வுத்துறை மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இன்று காலை அவர் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து உயர்நீதிமன்றம் கடந்த 6ஆம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட அமர்வு குறித்த அடிப்படை உரிமை மனுவை மார்ச் 19ஆம் திகதி இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை 60 அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரமே தற்போது வழங்கப்படுகிறது. அரசாங்கத்தின் இந்த தீர்மானத்தால் மஹிந்த ராஜபக்ஷ உட்பட முன்னாள் ஜனாதிபதிகளின் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷவிற்கு IS அமைப்பு உள்ளிட்ட பல அமைப்புகளில் இருந்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியிருந்தது. இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்கவும் பொதுஜன பெரமுன தீர்மானித்தது. இதன் அடிப்படையில் 24.01.2025 அன்று அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதில் தனது பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறைக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் மீண்டும் தனது பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டுமென நீதிமன்றம் உத்தரவிட வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகியுள்ளன. பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், அலுவலர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பீடாதிபதிகள் அணிவகுத்து வர ஆலவட்டங்கள் சகிதம் விழா அரங்கிற்கு வருகை தந்த துணைவேந்தர் அமர்வுகளுக்கு தலைமை தாங்கி பட்டங்களையும் பரிசில்கள் மற்றும் தகமை சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார். இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் திகதி வரை 13 அமர்வுகளாக நடைபெறவுள்ள இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் 3920 மாணவர்கள் பட்டங்களை பெறவுள்ளனர். இலங்கை ராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது தமிழ் இனப்படுகொலை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்தார். இதன்போது அவர் பட்டலந்த என்பது 1988 தொடக்கம் 1989 காலப்பகுதியில் நாட்டிலிருந்த JVP போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம். அது தொடர்பிலான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பில் இருந்து தற்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சர்வதேச நேர்காணலினால் பேசுபொருளாகியுள்ளது. இந்த படுகொலைகள் தொடர்பாக அக்கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அப்போதும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டுகொள்ளப்படாத இவ்விடயம் தற்போது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. அந்த வகையில் கதிர்காமத்து அழகி மனம்பேரி சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரால் ஆடைகள் களைக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான நிலையில் அதற்கு நீதி பல காலமாக கோரப்பட்டு வருகின்றது. அதேபோல தமிழ் தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா மற்றும் கிருஷாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்பால் இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கான நீதி விசாரணைகளை நாங்கள் பல இடங்களில் கோருகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களின் எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 400 வாகனங்கள் விடுவிக்க முடியாத சூழலில் இருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டுள்ள விதிமுறைகளே இந்த நிலைமைக்கு வழிவகுத்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் தர ஆய்வு அறிக்கைகள் ஒரு நிறுவனத்தால் வழங்கப்பட்டுள்ளன. வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி தரப்பரிசோதனை அறிக்கைகளை பெறக்கூடிய பரிந்துரைக்கப்பட்ட நிறுவனங்களில் அந்த நிறுவனம் இல்லை என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வொன்றை வழங்குவது இன்றியமையாதது எனவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.